பாமக ஆண்டாளன்னா, இந்திரா காங்கிரஸ் ஆண்டாளன்னா, பிஜேபி ஆண்டாளன்னா, உழைச்சாதான் எல்லாத்துக்கும் சோறு, உக்காந்தா சோறு போட யார் அப்படின்னு மின்சார கண்ணா படத்தில் இளைய தளபதி விஜய் வந்து அந்த பாடலை பாடியிருக்கார். விஜய் பாடல, அந்த படத்தில் அவர் அந்த பாடல் வந்திருக்கு, அப்படி எடுத்துக்கலாம். என்ன ஆனால் இப்போ என்னென்னா, டிவிகேங்க ஒரு கட்சி ஆரம்பித்து இவரும் இப்போ அரசியல்வாதி ஆகிட்டார். சரியா? நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். அவரோட கொள்கை என்னன்னு கேட்டால் நம்ம விஜய் ரசிகர்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. கொள்கையை சொன்னால் உனக்கு என்ன, நீ எந்த கட்சிக்காரன் அப்போ நம்மளை திருப்பி கேட்குறாங்க ஒழிஞ்சு அவங்க கொள்கையை சொல்ல மாட்றாங்க. அந்த டிவிகே கட்சிக்குன்னு ஒரு பாட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரெண்டு யானை ரெண்டு யானை இருக்கும். அந்த யானையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் கருப்பாக உட்காந்துருப்பாங்க, யானையும் கருப்பாக தான் இருக்கும். மக்களெல்லாம் அங்கிட்டு ஓடுவாங்க, ஓடியாருவாங்க, விரட்டிக்கிட்டு அந்த யானையில் உட்காந்து அலங்கு மலங்கு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க மக்களை அந்த யானையில் உட்காந்துக்கிட்டு. அவங்க யாருன்னா ஒன்று வந்து ஸ்டாலின், இன்னொன்று வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அது அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டேருந்து ஒரு ரெண்டு வெள்ளை யானை வரும். அது என்ன கேட்டிங்கன்னா, ஒன்றில் வந்து விஜய் இருப்பார், இன்னொன்றில் யார் இருக்காங்கன்னு தெரியலை. அந்த யானை வெறும் யானை தான் வரும். அந்த யானையை பார்த்தோன்னா மக்கள்லாம் போய் ஒன்று கூடி நிற்பாங்க. அந்த கருப்பு யானையில் இருக்கவங்க வந்து தாக்க வருவாங்க. உடனே இவங்க தாக்கி அந்த இதெல்லாம் போக்கி மக்களை இதாக்கி சேவ் பண்ணுற மாதிரி காட்டுவானுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பக்கம் ரெண்டு க கருப்பு யானை இருந்துச்சா, அது வந்து ஒன்று திமுக அதிமுக. இந்த பக்கம் ரெண்டு வெள்ளை யானை இருந்துச்சுல, அது இன்னொரு வெள்ளை யானைன்னா பிஜேபியா? ஏன்னா நான் ஏன் இப்படி கேட்குறேன்னா, வைஷ்ணவிங்கிற பொண்ணு வந்து டிவிகே கட்சியிலேருந்து இப்போ விலகுச்சு. அது வந்து இன்ஸ்டாகிராம் பைத்தியம். இந்த அதை போயிட்டு பெரிய ஆளாக்கி விட்டது இந்த டிவிகே கட்சிக்காரங்க தான். அதை போய் பெரிய ஆளாக்கி விட்டது இந்த டிவிகே கட்சிக்காரங்க தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுலேயே பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. எதை திறந்தாலும் அந்த பிள்ளைய பேசுகிறானுங்க. இதுக்கு முன்னால் மக்கள் நீதி மய்யம்னு சொல்லி நம்ம கமலஹாசன் வந்து கட்சி தொடங்கினார். ஏழு வருஷம் கட்சியை வச்சுருந்தார். அப்புறம் கொண்டு போய் திமுகவில் வந்து விற்றுட்டார். என்ன இப்போ விற்றுட்டு என்ன பண்ணார், முத முத அவங்க கட்சியில் வந்து மகேந்திரங்கிற ஒரு ஆள் விலகினார். அடுத்து என்ன பண்ண, அந்த பொண்ணு பேர் நல்ல பேர் பத்மபிரியாவா என்னமோ, பத்மபிரியான்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு இன்ஸ்டாகிராம் பைத்தியம் தான். அப்போ டிக்டாக் இருந்துச்சு, அந்த டிக்டாக் பைத்தியம். அதில் ஏன்னா சென்னை தமிழச்சின்னு சொல்லி ஏதோ பேர் வச்சுக்கிட்டு அது ஆட ஆட்ட முடியாது, அது பெரிய இதுமாக பண்ணுச்சு. இப்போ அதை தூக்கி சிங்க பெண்ணான்னாங்க. அடுத்து வைஷ்ணவிங்கிற பொண்ணு இந்த டிவி கட்சியில் உள்ள பொண்ணை வந்து சிங்க பெண்ணு இப்போ பண்ணாங்க.
ஏன்னா எத்தனையோ ஆம்பளைங்க இருக்காங்க கட்சிக்காக உழைக்கிறவங்க, எத்தனையோ இப்போ வேறு ரசிகர்களுக்காக ரசிகர் மன்றத்தில் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. விஜய் ரசிகரும் சரி, கமல் ரசிகரும் சரி, அவங்களெல்லாம் தூக்கி வச்சு உங்களுக்கு வந்து ஆட துப்பு இல்லை, வக்கு இல்லை, திராணி இல்லை, தெம்பு இல்லை, ஒரு மண்ணும் மயிரும் இல்லை. என்ன ஒரு பொம்பளை வந்தால் மட்டும் ஏன்டா தூக்கி வச்சு ஆடுறீங்க? அப்புறம் போன பிறகு ஐயோ ஐயோன்னு கத்துறீங்க. அது எல்லாத்தையும் நான் பொதுவாக கேட்குறேன், எல்லா கட்சிக்கும் நான் கேட்குறேன். ஒரு பொம்பளை வந்தோடனே பாரு சிங்க பெண்ணு, அந்த பெண்ணு தைரியமான இது அப்படின்னு நல்லவங்க பேரெலாம் இந்த மாதிரி பொம்பளைங்களுக்கு வச்சு விட்டு அவங்க பேரை ஏன்டா கெடுக்குறீங்க? ஆ எத்தனையோ ஆம்பளைங்க, எத்தனையோ கமல் ரசிகருங்க, எத்தனையோ விஜய் ரசிகருங்க அவங்க சொந்த காசை போட்டு மன்றத்துக்காக தனிப்பட்ட முறையில் எவ்வளோ நல்லா செஞ்சுருக்காங்க. அதை எவனாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எதுலையாவது ஷேர் பண்ணியிருக்கீங்களா? பண்ண மாட்டீங்க. பொம்பளைனா அது பொம்பளையை தூக்கி போட்டு நம்ம சமூக வலைதளத்தில் போட்டால் லைக்கு பிச்சுக்கிட்டு போகும், இப்படி தானே? ஆம்பளை போட்டால் எவனும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு ஆம்பளை யாருமே இது இது பண்ணுறது கிடையாது. மொதல் வந்து இனிமேலாச்சும் என்ன பண்ணுறேன்னா, என்னை கேட்டால் அரசியல்வாதியாக நீங்கள் யோசிங்க. இந்த பொம்பளை பிள்ளைகளை நம்பிக்கிட்டு நீங்கள் சிங்க பெண்ணு ஓடாதீங்க. அந்த பெண் எங்கேருந்து வருது, எதுக்காக வந்திருக்கு, என்ன நோக்கத்தில் அந்த கட்சியில் சேர்ந்துருக்கு அப்படிங்கலாம் மொதல் பாருங்கள். பார்த்துட்டுவிட்டு பார்த்த பிறகு நீங்கள் வந்து அவங்களுக்கு சிங்க பெண்ணா இல்லை பூனைக்குட்டி பெண்ணான்னு பேர் வைங்க, சரியா? பத்மபிரியாங்கிற பிள்ளையும் அப்படி தான் சென்னை தமிழ்னு சொல்லிட்டு அது வந்து இது பண்ணுச்சு. அப்போ கமல் ரசிகர்லாம் தூக்கி கொண்டாடி அந்த பிள்ளை பேசுகிறதெல்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் பண்ணிங்க. இப்போ அந்த பிள்ளை பண்ணுச்சு, அதையும் பண்ணிங்க. இப்போ ஆப்போசிட் போயிடுச்சா, அந்த பத்மபிரியாவும் டிஎம்கே சேர்ந்துச்சு, இப்போ இதுவும் போய் டிஎம்கே சேர்ந்துருக்கு. ஏன்னா கழிவுலாம் எங்கே போய் சேரும்னா அங்கே தான் போய் சேரும், சரியா? அந்த விளம்பர பைத்தியம்லாம் எங்கே போய் சேரும்னா அங்கே தான் போய் சேரும். அதை முதல் மனசில் வச்சுக்கிட்டு உண்மையாக கட்சிக்காக உழைக்கிறவன், உண்மையாக ரசிகருக்காக, நம்ம ரசிகர் வந்து தலைவனுக்காக உழைக்கிறவனுண்டு அங்கீகாரம் கொடுங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ரசிகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பொதுவான கருத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து விஜய் ரசிகர் தான் நான். ஆனால் நான் விஜய்க்கு இந்த வாட்டி நான் ஓட்டு போட மாட்டேன், விஜய் தொண்டனாகவும் இல்லை, நான் விஜய் ரசிகராக மட்டும் இருக்க நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே ஒரு கட்சியில் வந்து நான் வந்து வாக்கு கொடுத்துட்டேன். நான் உங்கள் கட்சிக்காக நான் வந்து வாக்கு மட்டும் தான் கொடுப்பேன், அதாவது ஓட்டு மட்டும் தான் போடுவேன். நான் வந்து மற்ற சேவையெல்லாம் செய்கிற மாதிரி இல்லை. அந்த கட்சியை பற்றி யாராவது பேசுனாங்கன்னா என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து பொது வெளியில் பேசுவேன், அவ்வளோதான். அதாவது விஜய் ரசிகர் விஜய் ரசிகராக இருந்தாலும் சரி, விஜயோட கட்சியோட நல்ல நோக்கத்தோடு சொன்னாங்கன்னா அதோடு நான் பொதுவாக பேச தான் நான் வந்து இருக்கேன். ஏன்னா எங்கள் தலைவர் விஜய் வந்து என்னோடய தலைவர், அதாவது நான் ரசிகனாக இருக்கேன் அவருக்கு வந்து. அவர் மேலே எனக்கு வந்து தனிப்பட்ட எந்த ஒரு இதுவும் கிடையாது. என்ன நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனல் ஏதாவது வச்சுருக்கணும்னா யாரும் ட்ரோல் பண்ணணும்னா யாராக இருந்தாலும் ட்ரோல் பண்ணி தான் ஆகணும், சரியா? என் தலைவனை கூட பார்க்காம நான் வந்து ட்ரோல் பண்ணி தான் ஆவேன். கமலஹாசன் ட்ரோல் பண்ணுவேன், ரஜினிகாந்த் ட்ரோல் பண்ணுவேன், ஏன் நம்ம மோடியை ட்ரோல் பண்ணுவேன், கலைஞர் கலைஞர் மகன் அப்புறம்னா நம்ம எல்லாத்துக்கும் அப்பா, அவரையும் ட்ரோல் பண்ணலாம். சரியா? சரி, தேவையில்லாம பேசியிருக்க வேணாம். இனிமேலாச்சும் மக்கள் வந்து யாரை சிங்கப்பெண்ணு அப்படின்னு கூப்பிடணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள். தேவை தேவையில்லாமல் ஒரு நாலு லைக்கு இப்போ ஐம்பது ஷேர் வந்துச்சுன்னா உடனே நீங்கள் அவங்கள போட்டு இது பண்ணாதீங்க. சரியா? அது விளம்பர பைத்தியமாக தான் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு செய்யுங்க.